ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இறைவனை அடைய 9 வழிகள் இருக்கா. அந்த 9 வழிகளையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இறைவனை அடைய போகிறோம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இதுக்கு உதாரணமாக வந்து நம்ம ராமாயணத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நவவிதமான பக்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல்ல வந்து சிரவணம், அதாவது கேட்கறது. இதுக்கு உதாரணம் யார்? நம்மளுடைய ஆஞ்சநேயர். எப்படி ராமரோட கதைகள் எங்கெங்கே சொல்கிறாங்களோ, ராமருடைய பாடல்கள் எங்கெங்கே பாடுறாங்களோ அங்கே எல்லாமே ஆஞ்சநேயர் போயிடுவாராம். இதுதான் சிரவணம். அடுத்தது கீர்த்தனம். இதுக்கு உதாரணம் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய வால்மீகி மகரிஷி. எப்படி அப்படின்னாக்கா அவர் வந்து ஒரு வேடனாக இருந்தார். நாரதர் அவருக்கு வந்து உனக்கு ராமா அப்படின்னு வாயில் வரலைன்னா பரவாயில்ல, மரா மரான்னு சொல்லு அப்படின்னாரு. அவர் மரா மரான்னு சொல்லி அதுக்கப்புறம் ராமா ராமான்னு வந்து அவருடைய பேரை சொல்ல சொல்லவே அவர் என்ன பண்ணார், ராமாயணத்தை எழுதுகிற அளவுக்கு வால்மீகி உயர்ந்துட்டார். அதுதான் வந்து கீர்த்தனம். அதுக்கு அடுத்தது ஸ்மரணம். ஸ்மரணம்னா என்ன? எப்போவும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் யார்? நம்மளுடைய சீதா பிராட்டி. அவங்க தான் வந்து ராமனையே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பாத சேவை. இதுக்கு உதாரணம் யார்? பரதன். ராமருக்கு தொண்டு செய்கிறது தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, ராமர் ஆட்சி செய்ய வேண்டிய பீடத்தில் அவருடைய பாதுகையை வச்சு அதுக்கு தினமும் சேவை செஞ்சிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்தது அர்ச்சனம். இதுக்கு உதாரணம் நம்மளுடைய சபரி. தினமும் மலரிட்டு ராமரை வணங்கிக்கிட்டு ராமருக்காகவே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்தனம். எப்போவுமே கடவுளை வணங்கிக்கிட்டே இருக்கிறது. அது யார்? விபீஷணர். அவர் வந்து தன்னுடைய அண்ணனை எதிர்க்க வந்திருக்காரு அப்படின்னு நினச்சுமே ராமரோட அருமை பெருமை எல்லாத்தையும் தெரிஞ்சு அவரையே சரணாகதி அடைஞ்சு அவரை வணங்கி நின்னாராம். அதுதான் வந்து வந்தனம். அடுத்தது தாசியம். தாசியம்னா எப்படி? கடவுளுக்கே நம்மளை அடிமையாக்கிக்கிறது. அந்த மாதிரி கதாபாத்திரம் யார்? நம்மளுடைய லக்ஷ்மணன். ஆமாம், அவர் தான் வந்து ராமருக்கே தன்னையே அடிமையாக்கிட்டார். ராமர் இல்லாமல் அவர் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டார். அதுக்கு அடுத்தது சக்கியம். சக்கியம் அப்படின்னாக்கா கடவுளோட நம்ம நண்பராயிடுறது. கடவுளோட நண்பரானவங்க யார்? சுக்ரீவன். சுக்ரீவன் தான் ராமரோட நட்பு கொண்டு வாலியை வென்றாங்க. அதுக்கடுத்தது ஆத்ம நிவேதனம். தன்னையே கடவுளுக்கு நிவேதனமாக கொடுக்கறது. அப்படி யார் கொடுத்தாங்க? ஜடாயு. எப்போ சீதா பிராட்டியை வந்து ராவணன் தூக்கிட்டு போகும்போது ஜடாயு போய் சீதா பிராட்டியை காப்பாற்றலான்னு போகும்போது ராவணன் வந்து ஜடாயுவை வெட்டிட்டான். தன்னுடைய உயிரையே வந்து ராமருக்காக கொடுத்துருக்காரு. சரி, இப்போ என்னென்ன பார்த்தோம்? சிரவணம் கேட்கறது, கீர்த்தனம் பாடுறது, ஸ்மரணம் எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருக்கிறது, அடுத்தது பாத சேவை எப்போவுமே கடவுளோட பாதத்துக்கு தொண்டு செய்கிறது, அடுத்தது அர்ச்சனம் தினமுமே மலரிட்டு வணங்குறது, அதுக்கடுத்தது வந்தனம் எப்போவுமே வணங்கி நிற்கிறது, அதுக்கடுத்தது தாசியம் நம்மளை கடவுளுக்கே அடிமையாக்கிக்கிறது, அதுக்கடுத்தது சக்கியம் கடவுளோட நம்ம நண்பராக இருக்கிறது, அதுக்கடுத்தது ஆத்ம நிவேதனம் தன்னையே கடவுளுக்கு நிவேதன பொருளாக கொடுத்துறது. இந்த 9 வழிகளையும் நாம் கடைபிடித்தோம் அப்படின்னாக்கா நாம் வந்து கடவுளை அடைஞ்சிடலாமா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? சரி, நாமளும் இதை கடைபிடிச்சு பார்த்துடலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.